சாதாரண மரத்தையும் போதி மரமாக்கியது. வாசிப்பவர்களுடைய மனநிலைதான் அந்த புத்தகத்தை போதி மரமாக்குகிறது. வாசிக்கின்றவனுடைய மனநிலையைத்தான் நான் இங்கே பார்க்கிறேன். நேற்றைய முன்தினம் இந்த மேடையில் பேசிய வழக்கறிஞர் எம் பி நாதன் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார் புத்தகத்தை குறித்து. புதுமை பித்தன் பேசிய அந்த வார்த்தையை அவர் தன்னுடைய பேச்சிலே சொன்னார். ஒரு கழை கூத்தாடி கயிறு மேல் நடக்கின்ற பொழுது எவ்வளவு கவனமாக நடக்கிறானோ அப்படி கவனமாக வாசகன் ஒரு புத்தகத்தை புரட்ட வேண்டும் என்று சொன்னார். மிக மிக கவனமாக இல்லாத பொழுது அது வழுக்கி விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தகங்கள் சாதாரணமானவை இல்லை. அவை நம்மை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அழைத்து செல்லும். நான் என் பேச்சின் முதலிலேயே சொல்லிவிடுகிறேன், அது பறப்பதற்கான சிறகே தவிர இலக்கை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். இலக்கை சிறகுகள் முடிவு செய்வது இல்லை. நம் இலக்கை அடைவதற்காக நமக்கு தருகின்ற அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் அந்த சிறகு. அந்த சிறகை வைத்துக் கொண்டு நாம் என்னையெல்லாம் செய்யலாம். நிறைய பேருக்கு வாசித்தலிலும் வாசிப்பதை மற்றவர்கள் பேச கேட்பதிலும் ஒரு ஆர்வம் உண்டு. நான் பல இடங்களில் அதை பார்த்திருக்கிறேன். விடிய விடிய ராமாயணம் கேட்கின்ற பூமி இது. விடிய விடிய மகாபாரதத்தை கேட்கின்ற பூமி இது. விடிய விடிய கதைகளை கேட்டு கேட்டு பழக்கப்பட்டவர்கள் நாம். நமக்கு கர்ண பரம்பரைன்னு ஒரு பேர் உண்டு. நம்ம கேட்டு கர்ணம்னா காது, கேட்டு பழகியவர்கள் நாம். நான் மிக நிதானமாக சொல்லுகிறேன், இந்த அவை மிக கம்பீரமாக மிக நுட்பமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதனால் சொல்லுகிறேன், ஒரு ஆசிரியையாக சொல்லுகிறேன், ஒரு தாயாக சொல்லுகிறேன், கற்ற கல்வியை பயன்படுத்த வேண்டும். எதுவாக இருந்தாலும், நீங்கள் சிறிதளவேனும் படித்தவராக இருந்தாலும் கூட உங்கள் கல்வி உங்களுக்கு பயன்பட வேண்டும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சாபம் என்ன தெரியுமா தோழமைகளை? மிகப்பெரிய சாபம், அதற்கு மேல் ஒரு சாபமே கிடையாதுங்க. நீங்க எத்தனை சாபம் சொன்னாலும் அத்தனை சாபமா அந்த சாபத்துக்கு கீழே தான். அந்த சாபம் தான் மகாபாரதத்தில் கர்ணன் பெற்ற சாபம். என்ன தெரியுமா? ஆபத்து காலத்தில் நீ கற்றது உனக்கு மறந்து போகும். ஆபத்து காலத்தில் தான் நாம் படித்தது நமக்கு ஞாபகம் வர வேண்டும். அதற்கு பெயர்தான் கல்வி, அதற்கு பெயர்தான் கற்றல். என்னுடைய பலம் என்ன தெரியுமா?
நான் கற்றதை நினைவில் வைத்துக் கொள்ளும் வரம் பெற்றவள். என் பத்து வயதில் நான் படித்தது கூட எனக்கு நினைவில் நிற்கிறது. அதனால்தான் பேச்சாளராக வந்து நிற்கின்ற பொழுது ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றது வேற, அதற்குள்ளாக நான் சேர்த்து பயணப்படுவது என்னுடைய பழைய வாசிப்பு அனுபவங்கள். இது என் வெற்றியின் ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கல்வி ஆபத்து காலத்தில் நமக்கு உதவி செய்கிறது. அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பெயர்ந்து போவதற்கு நமக்கு வழி சொல்கிறது. முட்கள் பாதை. வாழ்க்கை நமக்கு செருப்பு தாங்க தரும், சிந்தனை இருக்கு இல்லையா, இது சிறகு தரும். இந்த சிந்தனையினால் அந்த சிறகை பெற்றுக்கொண்டு முட்கள் இல்லாத ஒரு பாதையை நம்மால் வகுத்துவிட முடியும் என்பதற்கு நானே ஒரு சாட்சி. அதனால் தான் புத்தகம் எனும் சிறகு என்கின்ற தலைப்பில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான்.